வணக்கம் நண்பர்களே, bawa tamil சேனலூடாக மற்றும் ஒரு சுவாரஸ்யமான விளையாட்டு தொகுப்போடு உங்கள் அத்தனை பேர்களையும் இந்த காணொலியூடாக சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைந்து கொள்கிறேன். குறிப்பாக இந்த காணொலியை உங்களுக்கு தர இருக்கின்ற விளையாட்டு தொகுப்பு என்னவென்று சொன்னால், அதாவது இந்தியா வர்சஸ் நியூசிலாந்து அணிகளான கவாஸ்கார் கிண்ணம் இடம்பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய நிலையில் முதலாவது டெஸ்ட் போட்டியினுடைய முதலாவது நாள் நிறைவுக்கு வந்திருக்கின்றது. இது தொடர்பாகவெல்லாம் நாங்கள் இந்த காணொலியிலே பார்க்க இருக்கிறோம். அதுக்கு முன்பதாக நான் 2 நாட்களாக இந்த bawa tamil சொல்லக்கூடிய யூடியூப் சேனலில் எந்த விதமான காணொலியும் போடவில்லை. என்ன காரணம் என்று சொன்னால், அதாவது என்னுடைய உற்ற நண்பன் என்று கூட நான் சொல்லலாம். ஆனால் நான் அவனை நேரடியாக சந்தித்தது கிடையாது. அவர் 2 நாட்களுக்கு முன்பு அவர் இறந்து விட்டார். வாகன ஆக்சிடென்ட் ஒன்றிலே அவர் இறந்து விட்டார். சிறிய வயதுதான். படிப்பில் மிக மிக ஆர்வம் கொண்ட ஒருவர், நல்ல ஒரு மனிதன். அதே போல மிகச்சிறந்த விளையாட்டிலும் மிகச்சிறந்த ஒரு ஆர்வம் உள்ள மனிதர். விளையாட்டு குறிப்பாக அவர் இலங்கை அணியினுடைய தீவிர ரசிகன் என்று கூட நான் சொல்லலாம். இந்த bawa tamil சொல்லக்கூடிய இந்த சேனலினூடாக என்னுடைய ஆழ்ந்த இரங்கல், அதே போல் உங்களுடைய ஆழ்ந்த இரங்கலையும் நான் எதிர்பார்க்கிறேன். அதனால் தான் நான் 2 நாட்களாக எந்த விதமான காணொலியும் இந்த bawa tamil சொல்லக்கூடிய யூடியூப் சேனலிலே நான் போடவில்லை. 20 வயது நிரம்பிய ஒரு நபர் ஆக்சிடென்ட், அதாவது பைக்கிலே 2 பேர் ஒன்றை ஒன்று நேருக்கு நேரால் மோதியதன் காரணமாக அந்த ஆக்சிடென்ட் இடம்பெற்றது. பகல் 1:30 போல எங்களுடைய வாட்ஸ்அப் குடும்பம் ஒன்று இருக்கின்ற அதிலே அவர் உரையாடி விட்டு தான் மாலை 5:30க்கு அவர் ஆக்சிடென்ட் பட்டிருந்தார். ஆக்சிடென்ட் பட்டு அந்த இடத்திலே அவர் மரணித்து விட்டார். தாங்க முடியவில்லை. ஒரு மிகப்பெரிய ஒரு பிரிவு, மிகப்பெரிய ஒரு இழப்பு, அந்த நபருடைய இழப்பு. உண்மையிலே அருமையான ஒரு மனிதர், எல்லாரோடையும் மிகச்சிறப்பான ஒரு முறையிலே பேசுவார், நல்ல ஒரு மனிதர். இருந்தாலும் அவருடைய இறப்பு எங்களுக்கு தாங்க முடியவில்லை. அதன் காரணமாக, அந்த இரங்கல் காரணமாகத்தான் நான் 2 நாட்களாக எந்த விதமான காணொலியும் போடவில்லை. இது விளையாட்டுக்கு அப்பால் பட்ட ஒரு விடயம் மக்களே. அதே போல் என்னுடைய சப்ஸ்கிரைப், என்னுடைய உறவுகள், இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் உங்களுடைய வாகனங்களை ஓட்டும் பொழுது நிதானமாக ஓட்டுங்கள். உங்களுடைய வாகனங்களில் வேகமாக செல்லாதீர்கள், கவனமாக செல்லுங்கள், நிதானத்தோடு ஓட்டுங்கள். அப்படி இல்லைன்னு சொன்னால் இவ்வாறான நீங்களும் உங்களுடைய நிறைய உறவுகளை இழக்க வேண்டிய ஒரு நிலைமை ஏற்படும். இப்போ வாங்க இந்த வீடியோக்குள்ள போகலாம். குறிப்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இந்தியா வர்சஸ் ஆஸ்திரேலியா அணிகளான கவாஸ்கார் கிண்ணம் ஆஸ்திரேலியாவில் இடம்பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிலையிலே இந்திய அணியை பொறுத்தவரையிலே நாங்கள் பார்க்கும் பொழுது ரோஹித் சர்மா கிடையாது, ரவிச்சந்திரன் அஸ்வின் அணியிலே இல்லை. அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் சர்ஃபராஸ் கான் இந்த இந்திய அணியிலே இல்லை. இப்படிப்பட்ட ஒரு அணிதான் இன்றைய தினம் ஆஸ்திரேலிய அணியை சந்தித்திருந்தது. இந்த இந்திய அணியினுடைய தலைவராக இருந்தவர் ஜஸ்பிரீத் பும்ரா ஊடகவியலாளர் சந்திப்பின் போதிலே அவர் தெரிவித்திருந்தார், அதாவது விராட் கோலி வேறு, ரோஹித் சர்மா வேறு, நான் வேறு என்பதாக அவர் தெரிவித்திருந்தார். என்னுடைய பாணி வேறு முறையில் இருக்கும் என்பதாகவும் அவர் தெரிவித்திருந்தார். உண்மையிலே இந்த போட்டியை பார்க்கும் பொழுது ஆரம்பம் அப்படித்தான் இருந்தது. அதாவது பும்ரா தன்னுடைய ஊடகவியலாளர் சந்திப்பின் போது அவர் தெரிவித்த கருத்துக்கும் இதுக்கும் பார்க்கும் பொழுது உண்மையிலே ரோஹித் சர்மா வேறு, பும்ரா வேறு, அவருடைய தலைமைத்துவம் வேறு, இவருடைய தலைமைத்துவம் வேறு என்பதாகத்தான் கணிக்க முடிந்தது.
150 ஓட்டங்களுக்குள் இந்திய அணியினர் சகல விக்கெட்டுகளையும் இழந்து கொண்டார்கள். இது இந்திய ரசிகர்களுக்கு மிக பெரும் ஒரு துயரமாக இருந்தது. காரணம், அதாவது இந்த ஆடுகளத்தை பொறுத்தவரையில் நாங்கள் பார்க்கும் பொழுது வேகப்பந்து வீச்சாளர்களுக்கு அதிக சாதக தன்மை கொண்ட ஒரு ஆடுகளமாக இருந்தது. இந்திய அணி தான் முதலில் துடுப்படுத்தாடி இருந்தார்கள். துடுப்படுத்தாடி 150 ஓட்டங்களுக்குள் இந்திய அணி சகல விக்கெட்டுகளையும் இழந்து கொண்டார்கள் 49.4 பந்து வீச்சு பிரதியிலே. இந்திய அணி சார்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் ஆரம்ப துடுப்பாட்ட வீரர் எஸ் ஜெய்ஸ்வால் 0, அதே போன்று KL ராகுல் 26, அதே போன்று படிக்கல் 0, 0, 23 பந்துகளை சந்திச்சு 0, அதே போன்று விராட் கோலி 5 ஓட்டங்கள், அதே போன்று ரிஷப் பந்த் மாத்திரமே அதிகபட்ச ஓட்ட எண்ணிக்கையாக ரிஷப் பந்தும் அதே போல நிதிஷ்குமார் ரெட்டியும் தான் அதிகபட்ச ஓட்ட எண்ணிக்கையாக பெற்றிருந்தார்கள். விராட் கோலி தொடர்ச்சியாக சோபிக்க தவறி கொண்டிருக்கின்றார். அவருடைய காலம் முடிந்து விட்டது போல் நான் நினைக்கிறேன். அதாவது தொடர்ச்சியாக ஃபோமற்ற நிலையிலே தான் இருக்கின்றார் விராட் கோலி. 5 ஓட்டங்கள் 12 பந்துகளுக்கு எந்த விதமான 4 ஓட்டங்களோ 6 ஓட்டங்களோ இல்லாத நிலையில். அதே போன்று ரிஷப் பந்த் 37 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். 78 பந்துகளுக்கு ஓரளவு நிதானமாக துடுப்படுத்தாடி இருந்தார். 3 4 ஓட்டம் ஒரு 6 ஓட்டம் மடங்களாக. அதே போன்று ஜுரேல் 11 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். வாஷிங்டன் சுந்தர் 4 ஓட்டங்கள் 15 பந்துகளுக்கு. அதே போல நிதிஷ்குமார் ரெட்டி 59 பந்துகளுக்கு 41 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். 6 4 ஓட்டம் ஒரு 6 ஓட்டம் மடங்களாக வாஷிங்டன் சுந்தர் ரவீந்திர ஜடேஜாக்கு பதிலாக அணிக்குள் உள்வாங்கப்பட்டவர். ரவீந்திர ஜடேஜா இந்த போட்டியிலே இல்லை. மிகச்சிறந்த ஒரு சகலத்துறை வீரர். அவருக்கு பதிலாக வாஷிங்டன் சுந்தர் அணிக்குள் இணைத்துக் கொள்ளப்பட்டிருந்தார். அவரும் 4 ஓட்டத்தோடு வெளியேறியிருந்தார். அதே போன்று ஹர்திஷ் ராணா 7 ஓட்டங்கள், அதே போன்று அணியினுடைய தலைவர் பும்ரா 8 என்பதாக இவ்வாறான முறையிலே ஓட்டங்களை பெற்றிருந்தார்கள். மொத்தமாக இந்திய அணியினர் 150 ஓட்டங்களுக்குள் சகல விக்கெட்டுகளையும் இழந்து கொண்டார்கள். ஆஸ்திரேலிய அணியினுடைய பந்துவீச்சு பிரதியை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் ஜோஸ் ஹெஸ்லிவுட் 13 ஓவர்கள் பந்து வீசி 29 ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து 4 விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார். அதே போன்று மிச்சல் ஸ்டார்க் 11 ஓவர்கள் பந்து வீசி 14 ஓட்டங்களை மாத்திரமே விட்டுக் கொடுத்து 2 விக்கெட், அருமையான ஒரு பந்து வீச்சு. அதே போன்று பெட் கமின்ஸ் 15 ஓவர்கள் பந்து வீசி 67 ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து 2 விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார். பதிலுக்கு துடுப்படுத்த ஆடிக்கொண்டிருந்த ஆஸ்திரேலிய அணியினர் 67 ஓட்டங்களுக்குள் 7 விக்கெட்டுகளை இழந்திருக்கின்றார்கள். 27 ஓவர்கள் நிறைவுக்கு வந்த நிலையில் ஆஸ்திரேலியா அணி இவ்வாறான முறையில் தடுமாறும் என்பதாக யாருக்கு தெரியும்? 150 ஓட்டங்களை பெற்றுக்கொண்ட போது இந்திய ரசிகர்கள் மிக பெரும் ஒரு கவலையில இருந்தார்கள். என்னடாப்பா இது, என்னடா வாப்பா 150க்குள்ள ஓல் அவுட்டா போயிட்டீங்களடா, இப்படியெல்லாம் போனா நாங்க எப்படிடா 2025ஆம் ஆண்டு இடம்பெற இருக்கின்ற டெஸ்ட் சாம்பியன்ஷிப்ல நாங்க ஃபைனல்ல விளையாடுறது என்பதால ரசிகர்கள் ஏக்கத்தில் இருக்கும் பொழுதுதான் கொஞ்சம் பொறுங்கப்பா, கொஞ்சம் பொறுங்க, நாங்க பந்து வீசலையே, இந்த மைதானத்தை பத்தி உங்களுக்கு தெரியாதே, நாங்க பந்து வீசக்கொள்ள நீ உங்களுக்கு தெரியும் நாங்க எப்படி விளையாடுறோம் என்பதாக மனதில் நினைத்து விளையாடி இருக்கின்றார்கள் போல் தெரிகிறது. மிகச்சிறந்த ஒரு பந்து வீச்சு, 67 ஓட்டங்களுக்குள் 7 விக்கெட்டினை கைப்பற்றியிருக்கின்றார்கள். வெறுமனே 27 ஓவர்கள் வீசப்பட்ட நிலையில் முதலாவது நாள் நிறைவுக்கு வந்திருக்கின்றது. ஆஸ்திரேலிய அணியை பொறுத்தவரையிலே நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் ஆரம்ப துடுப்பாட்ட வீரர் உஸ்மான் கவாஜா 8 ஓட்டத்தோடு ஆட்டம் வந்து வெளியேறியிருந்தார். 19 பந்துகளுக்கு ஒரு 4 ஓட்டம் மடங்களாக. அதே போன்று நெதம் 10 ஓட்டத்தோடு ஆட்டமிழந்து வெளியேறியிருந்தார். 13 பந்துகளுக்கு 2 4 ஓட்டம் அடங்கலாக. அதே போல ஸ்மித் எந்தவித ஓட்டமும் பெறாத, அதாவது டெஸ்ட் போட்டியில் மிகச்சிறந்த ஒரு துடுப்பாட்ட வீரர் ஸ்மித் நின்று பிடித்தாராக இருந்தால் நின்று கொண்டே இருப்பார். எந்த விதமான ஓட்டமும் பெறாத நிலை ஆட்டமிழந்து வெளியேறியிருந்தார். அதே போன்று ட்ரவிஸ் ஹென் 11 ஓட்டங்கள், அதே போல அலெக்ஸ் கெரி 19 ஓட்டங்கள் என்பதாக அவர் மட்டும்தான் தற்பொழுது ஆடுகளத்தில், அதாவது அவர் 19 ஓட்டங்களை பெற்று துடுப்படுத்தாடி கொண்டிருக்கின்றார். அவர்தான் அதிகபட்ச ஓட்ட எண்ணிக்கையாக பெற்றிருந்தார் என்பது. கமின்ஸ் 3 ஓட்டத்தோடு ஆட்டம் வந்து வெளியேறியிருந்தார். மிச்சல் ஸ்டாக் ஆடுகளத்திலே இருக்கின்றார், 6 ஓட்டங்களை பெற்று துடுப்படுத்தாடி கொண்டிருக்கின்றார். தற்பொழுது ஆடுகளத்திலே அலெக்ஸ் கெரியும் அதே போன்று மிச்சல் ஸ்டாக்கும் ஆடுகளத்திலே ஆடிக்கொண்டிருக்கின்றார். இதனை நாங்கள் பார்க்கும் பொழுது இன்றைய நாள் ஆட்ட நேரம் முடியும் போது ஆஸ்திரேலியா அணி சார்பாக அதிகபட்ச ஓட்ட எண்ணிக்கையாக அலெக்ஸ் பெற்று துடுப்படுத்தாடி கொண்டிருக்கின்றார். மற்றவர்கள் யாருமே, அதாவது நம்பி ஒவ்வொரு போட்டிகளையும் நம்பி விளையாடுகின்ற துடுப்பாட்ட வீரர்கள் உஸ்மான் கவாஜாவாக இருக்கலாம், அதே போல ஸ்மித்தாக இருக்கலாம், டிராவிஸ் ஹேண்டாக இருக்கலாம், இவர்கள் யாருமே பெரிதாக ஓட்டங்களை பெற்றுக் கொடுக்கவில்லை. ஆஸ்திரேலியா அணி 67 ஓட்டங்களுக்குள் 7 விக்கெட்டுகளை இழந்து தட்டு தடுமாறி கொண்டிருக்கின்றார்கள். 21 ஓவர்கள் நிறைவுக்கு வந்த நிலையில் முதலாவது ஆட்ட நேரம் முடிவின் போது இந்திய அணியுடைய பந்துவீச்சு பிரதியை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் மூன்றே மூன்று வேகப்பந்து வீச்சாளர்கள் மாத்திரமே பந்து வீசியிருந்தார்கள். பும்ரா, அதே போன்று முகமது சிராஜ், அதே போன்று ஹர்திஸ் ரணா ஆகிய மூன்று வேகப்பந்து வீச்சாளர்கள் பந்து வீசியிருந்தார்கள். பும்ரா 10 ஓவர்கள் பந்து வீசி வெறுமனே 14 ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து 4 விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார். அதே போல முகமது சிராஜ் 9 ஓவர்கள் பந்து வீசி 17 ஓட்டங்களை அவரும் விட்டுக் கொடுத்து 2 விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார். அதே போன்று ஹர்திஸ் ராணா 8 ஓவர்கள் பந்து வீசி 33 ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து ஒரு விக்கெட்டினை கைப்பற்றி இருக்கின்றார்கள். மிகச் சிறப்பான முறையிலே பந்து வீசி இருக்கின்றார்கள் இந்தியா அணியினுடைய வேகப்பந்து வீச்சாளர். குறிப்பாக நான் இந்த காணொலியில் ஆரம்பத்திலே கூறியிருந்தேன், இந்த மைதானம் துடுப்பாட்ட வீரர்களுக்கு சாதகமான ஒரு மைதானம் அல்லாமல் பந்து வீச்சாளர்களுக்கு ஒரு சாதகமான ஒரு மைதானமாக, தட்டையான ஒரு ஆடுகளமாக மாறி இருக்கின்றது. அதாவது இரண்டாவது மூன்றாவது நாட்களின் போது ஆடுகளம் மாறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றன. அதே போல மற்றொரு இந்த போட்டியிலே சர்ச்சை ஒன்று கிளம்பி இருந்தது. அதாவது KL ராகுலுடைய சர்ச்சை, அதாவது KL ராகுலுடைய ஆட்டம் இழப்பு சரிதானா? அதாவது கேமரா மூலமாக நாங்கள் பார்க்கும் பொழுது KL ராகுலுடைய மட்டையிலே படாதவாறு பந்து சென்றது. அவுட் இல்லையா? நாங்கள் பார்க்கும் பொழுது, நாங்கள் எங்களுடைய கண்களால் பார்க்கும் பொழுது அது அவுட் இல்லை என்பதாகத்தான் தெளிவாக தெரிகின்றது. பொறுத்திருந்து பார்ப்போம். நாளை நாள் இரண்டாம் நாள் ஆட்டம், இந்த போட்டி தொடர்ந்து இரண்டாவது நாள் ஆட்டம் நாளைய தினம் எப்படி அமையப் போகின்றது என்பதாக நாங்கள் பொறுத்திருந்து பார்ப்போம். இதே போல மற்றொரு சுவாரஸ்யமான விளையாட்டு தொகுப்போடு உங்கள் அத்தனை பேர்களையும் சந்திக்கும் வரை உங்களிருந்து விடைபெற்று செல்லும் நான் ஆர்ஜே ஆசிர். வணக்கம் நேயர்களே.